மீனாட்ட வந்து ராஜி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா ரெண்டாவது ரவுண்டுக்கு டான்ஸ் ஆட போகணும், அத்தையை வேற காணலை, நான் அத்தைகிட்ட சொல்லிட்டு போகிறேன் அப்படிங்கும்போது, என்னது அத்தைகிட்ட சொல்லிட்டு போறியா, அவ்வளோதான் காரியம் கெட்டது போ, அத்தைங்கும் போது தெரிஞ்சாக்கி கண்டிப்பாக ஒன்று விட மாட்டாங்க, அத்தைகிட்ட நான் சொல்லிக்கிட்டு நீ கிளம்பு அப்படிங்கவும், என்னக்கா சொல்லிட்டு இருக்கிறீங்க, அத்தைகிட்ட சொல்லாமல் போகிறதா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கவும், அப்போ அரசி சொல்கிறாங்க, ஆமாம் மீனா நீ சொல்கிறது தான் கரெக்டு, அம்மாட்ட சொன்னால் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து அவங்க ராஜி அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அப்புறமா வந்து கோமதி வராங்க கோயிலுக்கு போயிட்டு, என்னடி ஒருத்தரையும் காணல, எல்லாரும் எங்கே தான் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஐயோ அத்தை வந்துட்டாங்க போலுக்கு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து நினச்சிட்டு இருக்கவும், அப்போ கோமதி வந்து கேட்குறாங்க, என்னடி உனக்கு என்னாச்சு படுத்து கிடக்குற, அவங்க ரெண்டு பேரும் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அத்தை அவங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அவங்கள தாண்டி நான் கேட்டுட்டு இருக்கிறேன், எங்கே ரெண்டு பேரையும் ஆளை காணல அப்படிங்கவும், அத்தை அவங்க வந்து டான்ஸ் ஆடுறதுக்காக ராஜி போயிருக்கிறா அப்படிங்கவும், இது கெட்டதுமே கோமதிக்கு வந்ததே கோபம், என்னது டான்ஸ் ஆட போயிருக்கிறாங்களா, அவளை இப்போ நான் என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து நேராக அங்கே போறாங்க. அங்கே பார்த்தோம்னா ராஜியும் அரசியும் ஐயோ அம்மா வந்துட்டாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது, அண்ணி அண்ணி நீங்க அவங்கள பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசி சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாவது ரவுண்டுக்கு ராஜேஸ்வரி வாங்க டான்ஸ் ஆட அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கோமதி கம்புங்கையுமா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க ராஜி அடிக்கிறதுக்காக. அப்ப மீனா வந்து தடுக்கிறாங்க, அத்தை கொஞ்சம் அமைதியா இருங்கத்த, அவ ஆசைப்பட்டது செய்யட்டும் அப்படிங்கும்போது, என்னடி அவ ஆசைப்பட்டது செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படிங்கவும், அப்ப ராஜி வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சதுமே எல்லாரும் கைத்தட்டவும் விசிலுமா பண்ணிட்டு இருக்கவும், உடனே கோமதிக்கு வந்து பிடிச்சிருது, பாருடி ராஜியை எவ்வளோ அழகா டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா அப்படிங்கவும், பாத்தீங்களா அத்தை நான் சொன்னோம்ல ராஜி பார்த்தீங்களா எவ்வளோ அழகா டான்ஸ் ஆடிட்டு இருக்கா அப்படிங்கவும், அப்போ ராஜி டான்ஸ் ஆடி முடிச்சதுமே கோமதி வந்து, என்னடி இவ்வளோ அழகா டான்ஸ் ஆடுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எப்படினாலும் போ பரிசு உனக்கு தான் கிடைக்க போகுது அப்படிங்கவும், அப்போ எல்லாரும் வந்து ராஜியை வந்து பாராட்டிட்டு போறாங்க. அவ ஏன் மருமக தான் ஏன் மருமக தான் அப்படின்னு கோமதி வந்து எல்லாத்துக்கிட்டையும் ராஜியை பத்தி சொல்லவும், உடனே மீனா வந்து சொல்றாங்க, கொஞ்ச நேரம் முன்னாடி தான் நீங்க ராஜியை போட்டு திட்டிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன ராஜி தான் என் மருமக, அவ தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான்னு எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பெருமையா பீத்திட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும், என்னடி பேசிட்டு இருக்கிற, ராஜி எவ்வளோ அழகா டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா, இவ்வளோ ஆர்வமா இருப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், இங்க பாரு ராஜி உனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்க போகுது, காரு வந்து தரப்போறாங்க, அந்த காரை வந்து பேசாம நீ வந்து அரசிட்ட கொடுத்துரு அப்படிங்கவும், உடனே வந்து அவங்க பாக்குறாங்க ராஜி, ஏன்னா அவங்க வந்து கதிருக்கு பைக் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க டான்ஸே ஆடிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா அத்தை எப்படி பேசிட்டு இருக்காங்களோ அப்படிங்கவும், அப்போ வந்து கோமதி சொல்றாங்க, இங்க பாரு ராஜி, நீ அரசிக்கு காரை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா இங்க இருந்து நம்ம வீட்டுக்கு போகும்போது எல்லாரும் கெத்தாட்டு கார்ல தான் போய் இறங்குறோம், அதுக்காவது நீ ஃபர்ஸ்ட் பிரைஸ் நீ வாங்கிடணும் ராஜி அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ பைக்கு வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா, இவங்க அத்தை என்னன்னா வந்து காரு காருன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்துங்க பார்த்தோம்னா அரசியை வந்து தேடிட்டு குமார் அங்கே வந்துருந்தாங்க. அப்போ குமார் வந்து நேராக அங்கே வீட்டுக்கு வரவும் வீடு பூட்டிட்டு இருக்குது. அப்போ அவங்க எங்கே போயிருக்காங்க அப்படின்னு பக்கத்தில் விசாரிக்கவும் அவங்க எல்லாரும் கோயிலுக்கு தான் போயிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே குமார் வந்து அவங்க எவ்வளோ நேரம்னாலும் வரட்டும், நம்ம இங்கேயே உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து அங்கேயே உட்காந்துருக்குறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கோமதி எல்லாருமே வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. வரும்போது குமார் அங்கே உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு 4 பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கோமதி வந்து குமாரை போட்டு கண்ணா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் வந்திருப்ப, நாங்கள் இங்கே வந்திருக்கணும் உனக்கு எப்படிடா தெரியும், ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போறியா, இல்லைன்னா நான் ஃபோனை பண்ணி இப்போ என் பசங்களையும் என் புருஷனையும் நான் வர சொல்லட்டுமா அப்படின்னு கோமதி கேட்கவும் அப்போ மீனா வந்து குமாரை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் வருவ அப்படின்னு சொல்லவும் அப்போ குமார் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் அரசிக்கிட்ட ஒரு 5 நிமிஷம் நான் பேசிட்டு போயிருந்தேன் அப்படிங்கவும், என்னடா பேசிக்கிட்டு இருக்கிற, எங்க முன்னாடியே என் பொண்ணுகிட்ட நீ பேச போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறியா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அங்க வந்திருப்ப, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போறியா இல்லைன்னா போலீஸ்ல போய் உன்னை பத்தி பிடிச்சு கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து குமார் வந்து அரசியை பாக்குறாங்க. என்ன அரசி, இவங்க எல்லாரும் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு லவ் பண்ணணும், ஆனா நீ என்னன்னா இப்ப அமைதியா இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே கோமதி வந்து அரசியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. பாத்தியாடி, இது எல்லாத்துக்கான நீ தான், உன்னால தான் பாரு அவன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கான், உங்க பாரு ஒழுங்கு மரியாதை போயிரு, அரசிக்கு இப்ப கல்யாணம்லாம் நிச்சயம் பண்ணியாச்சு, கூடிய சீக்கிரத்துல அவளுக்கு கல்யாணம், இந்த மாதிரி நேரத்துல இப்படிலாம் நீ நடந்துகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமா என்னுடைய சுயரூபத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு கோமதி வந்து குமாரை போட்டு கண்ணா பின்னான்னு திட்டி எடுக்கவும் அப்போ அரசியை போட்டு அவங்க அடிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கான நீ தாண்டி, உன்னால தாண்டி இந்த குடும்ப மானமே கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கும்போது அப்போ மீனாவும் ராஜியும் வந்து தடுக்கிறாங்க. அத்தை, அவன் பண்ணின தப்புக்கு நீங்க எதுக்காக அரசியை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க, இப்போ அவ பேசாம தானே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து அரசிக்கு பார்த்துருக்காங்களா மாப்பிள்ளை சதீஷ், அவர் வர மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ அவர் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு குமாரை வந்து அடிக்கிறதுக்காக போகும்போது பார்த்தோம்னா உடனே வந்து மீனாவும் ராஜியும் கோமதியும் வந்து தடுக்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து சதீஷ் சொல்றாங்க, இவன் யாரு, எதுக்காக இப்போ வந்து அரசிட்ட வந்து வம்பிழுத்துட்டு இருக்கிறா அப்படிங்கவும் உடனே வந்து மீனா வந்து அவங்க சதீஷை தனியாக அழைச்சிட்டு போறாங்க. அது வேற யாரும் கிடையாது, அரசி வந்து ஒருத்தனை வந்து லவ் பண்ணுனதா சொன்னாம்ல, அதாவது எங்க அத்தையோட அண்ணன் பையன் தான் அவன், இதுதான் அவன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சதீஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சதீஷ் வந்து வேற யாரோ ஒருத்தர் வந்து அவங்ககிட்ட அரசிட்டையும் இவங்க எல்லாத்தையும் வம்பு இழுத்துட்டு தான் இருந்து அவங்க நினைச்சுக்கிட்டு தாங்க. ஆனா அரசி வந்து லவ் பண்ணது குமார் அப்படின்னு தெரிஞ்சதுமே சதீஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்துல குமாருக்கு வந்து தெரிய வருது அரசிக்கு பாத்திர மாப்பிள்ளை இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. இதனால குமார் வந்து அடுத்ததா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி